இது நூல் வெளியீட்டு விழா மட்டுமா நடத்தி கொண்டிருக்காமல் நம்மை ஆளாக்கிய நம்முடைய முத்த உடனே தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவிலையும் இணைத்து அவர் எந்த விழாவிலையும் கலந்து கொள்ளவில்லை என்ற ஏக்கம் எனக்கு இருந்தது ஆனால் அந்த ஏக்கம் இன்றைக்கு போயிருக்கிறது அந்த அளவிற்கு சிறப்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய பாசத்திற்குரிய சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்களே தாய் காவியத்தை கவிதை நிலையில் தீட்டின தலைவர் கலைஞருக்கு தமிழ் உவையும் தீட்டி இருக்கிறார் நம்முடைய ஆரியூர் சகோதரர் வேலுவர்கள் புத்தகத்தோட தலைப்பை பாருங்க கலைஞர் எனும் தாய்லேயே மொத்தம் அடங்கியிருக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் தாய் காவியம் தீட்டின அந்த பணி மட்டுமல்ல அவர் தாயாகவும் வாழ்ந்தார் எனக்கு தந்தை மட்டுமல்ல தாயும் அவர்தான் எனக்கு மட்டுமல்ல ஏவாவேலவர்களைப் போல லட்சோப லட்ச உடன்பிறப்புகளுக்கு தந்தையாய் தாயாய் தலைவராய் இருந்து எல்லாம் வளர்த்து போற்றி அற்புத ஆளுமைதான் தலைவர் கலைஞர் அவர்கள் கழகத்தை சேர்ந்தவர்களே மட்டுமல்ல பல்வேறு துறைகளைச் சார்ந்திருக்கக்கூடிய பலரையும் அரவணைச்சவர் தலைவர் கலைஞர் அவர்கள் அதோட அடையாளம் வந்தா சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களும் தவறு திரு குண்டகுடி பொன்னம்பலா அவர்களும் இந்து என் அவர்களும் இந்த மேடையில் இருக்கிறாங்க எல்லாம் தலைவர் கலைஞரோட நெருங்கி பழகினவங்க அவங்களும் கலைஞருடைய உடன்பிறப்புகள் தான் அப்படித்தான் வேறுபாடு இல்லாம எல்லாரு மேலையும் அன்பு செலுத்துவரா நம்முடைய தலைவர் கலைஞர் இருந்தார் தலைவர் கலைஞருடைய தாய் அதாவது என்னுடைய பாட்டி அஞ்சுகம் அம்மா அவர்கள் அவரை பத்தி தலைவர் கலைஞர் அவர்கள் மிக மிக உருக்கமாக எழுதுவார் இன்னும் அதை விட மக்கள் தலகம் எம்ஜிஆர் அவர்களும் நடிகர் தலகம் சிவாஜி அவர்களும் அஞ்சுகம்மையார் அவர்கள் தங்களுக்கு எப்படியெல்லாம் உணவூட்டி அன்பு காட்டி வளர்த்தாங்கன்னு அவங்க பேசியிருக்காங்க தன்னுடைய தாயை பெரிதும் போற்றி தானும் தாயுள்ளத்தோடு செயல்பட்டவர் தலைவர் கலைஞர் அப்படிப்பட்ட தலைவருக்கு கலைஞர் என்னும் தாய் நூல் தலைப்பு மிக மிக பொருத்தமாக அமைந்திருக்கிறது எல்லாரும் சொன்னாங்க தலைவர் கலைஞர் அவர்கள் ஏவா அவர்களை பாராட்டும் போது ஏவா வேலு என்றால் எதிலும் வல்லவர் பாராட்டுவார் தலைவர் கலைஞர் பேர் வாங்குறது சாதாரண விஷயம் இல்லை அவருடைய பழகின அத்தனை பேருக்கு நல்லா தெரியும் அதிலும் சீனியர் துறைமுகனுக்கு நல்லாவே தெரியும் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வேலுவினுடைய மகன் கம்பன் திருமணத்தை நடத்தி வச்சு நம்முடைய முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் பேசினோ இதை குறிப்பிட்டு சொன்னார் அப்ப உணவுத்துறை அமைச்சராக இருந்த ஏவ வேலு ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி அந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தினதை குறிப்பிட்டதோடு ரேஷன் கடைகள் செயல்பாட்டை பாராட்டி தமிழ்நாட்டை மற்ற மாநிலங்களும் பின்பற்றணும்னு உச்ச நீதிமன்றம் பாராட்டினதை சொல்லி வேலுவை போன்று ஆற்றல் பெற்றவர்களாக அனைத்து அமைச்சர்களும் வரணும்னு பாராட்டினார் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அதே போல தலைவர் அவர்கள் சொன்ன இன்னொரு முக்கியமான பாராட்டம் இருக்கு நான் மனசுல என்ன நினைக்கிறேனோ அதை என் வாயால் சொல்லாமலேயே என் கண் அசைவின் மூலமாகவே அதை உணர்ந்து செய்து முடிக்கிற ஆற்றல் உள்ளவர்கள் தம்பி வேலுவர்கள் தான் முதலிடத்தில் இருக்கார் என்று பாராட்டினான் இன்று எனக்கும் வேலை இருக்கிறார் ஆறாவது முறை கலகாட்சி அமைஞ்சதும் ி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் பொறுப்பை நான் வேலுவர்கள் தெளிவுபடுத்தேன் சென்னையில் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை கிண்டியில் முதலில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் கலைஞர் நூற்றாண்டு ஏறுதெழுது அரங்கம் ஜல்லிக்கட்டு அதே போல திருவாரூர்ல கலைஞர் கோட்டான் அதெல்லாம் வேலூருடைய திறமைக்கு சாட்சியா இன்னைக்கு விளங்கிட்டு இருக்கு ஏன் அண்ணா அறிவாலயத்துல அரசு அலுவலகத்தில் அமைக்கப்பட்ட கலைஞர் சிலை அமைச்சவர் அவர் தான் இவை எல்லாத்துக்கும் தலையாய சாதனை தான் கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய கலைஞர் அதைத்தான் நம்முடைய சூப்பர் ஸ்டார் குறிப்பிட்டார் அதை பார்க்கறவங்க எல்லாரும் வியந்து போகும் அளவுக்கு அதை அமைச்சு தந்தவர் நம்முடைய வேலுவர்கள் அவர் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மட்டும் இல்லை கழகத்தை பொறுத்த வரைக்கும் சிலைகள் துறை மணிமண்டபங்கள் துறை விழாக்களை ஒருங்கிணைக்கிற துறை சிறப்பு மலர் தயாரிக்கிற துறை புத்தகங்களை அச்சிடுகிற துறை நினைவு புரிசுகள் வழங்கக்கூடிய துறை எத்தனையோ துறைகள் வேலை வளர்த்து தான் இப்ப இருக்கு அது மட்டும் இல்லை சிற திரைப்படம் எடுத்திருக்கிறார் நடிச்சிருக்கிறாரு கூத்து கட்டுவாரு சினிமாவிலேயும் நாளத்திலையும் நடிச்சிருக்கிறாரு எத்தனை வேலைகள் கொடுத்தாலும் அவை அத்தனையும் சிறப்பா செய்து காட்டும் வல்லமை வேலுவுக்கு உண்டு எல்லாரும் சொன்ன மாதிரி எதிலும் வல்லவரான வேலவர்கள் எழுத்திலும் வல்லவர்னு இன்றைக்கு நிரூபிச்சு காட்டியிருக்கிறார் இந்த புத்தகத்தின் மூலமாக தமிழ் இலக்கியத்துல ஆர்வம் கொண்ட வேலு அவர்கள் திருக்குறளையும் கலைஞரையும் இணைத்தும் பிணைத்தும் இந்த நூலை எழுதியிருக்கிறார் திருக்குறள் பாதையில கலைஞர் எப்படி நடந்து காட்டினு பொருத்தமான குரல்களை தேர்ந்தெடுத்து இணைச்சி எழுதியிருக்கிறார் இந்த புத்தகத்தில் இருக்கிற ஒவ்வொரு கட்டுரைகளோட தலைப்புகளுமே தனியா ஒரு புக் டைட்டில் மாதிரி இருக்கு குவளையில் புத்த குறிஞ்சி மலர் கருணையும் நிதியும் கலைஞரான கதை ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் அண்ணன் கலைஞர் காலத்தை வென்ற காவிய திருமகன் தமிழின் தலைவாயில் தமிழரின் கலைக்கோயில் இப்படி அழகான தலைப்புகளை எழுதியிருக்கிறார் கலைஞர் எழுதுனா தமிழ் கொட்டும் என்பது எவ்வளவு உண்மையோ அதுபோல கலைஞரை பத்தி எழுதினாலும் தமிழ் கொட்டும் என்பதற்கு கலைஞரனும் தாய் நூலும் ஒரு எடுத்துக்காட்டு மிசா காட்சிகளை விவரிக்கும் போது நானும் இந்த புத்தகத்தில் வரேன் நான் தாக்கப்பட்ட காட்சிகளும் இந்த புத்தகத்துல சொல்லுது அந்த காலகட்டத்தில் தலைவர் கலைஞர் எப்படி செயல்பட்டாருன்னு வேலூனுடைய சொற்களால் படிக்கும் போது நான் உணர்ச்சி வசப்பட்டேன் எனக்கு ஒரு நிகழ்வு நினைவுக்கு வருது விசாவில கைது செய்யப்பட்ட கழக உடன்பிறப்புகளை அவங்க குடும்பங்கள் பார்க்க அனுமதிக்கணும்னு தலைவர் கலைஞர் சிறைத்துறை கிட்ட போய் வாதாடுறாரு ஆனா அவங்க என்ன மட்டும் உங்க மகனை மட்டும் இங்க சந்திக்க அனுமதி தரும் அப்படின்னு சொன்னாங்க ஆனால் அந்த சமயத்திலும் மற்ற தோழர்கள் கழக தொடர்கள் அவங்க குடும்பங்களை சந்திக்க அனுமதிச்ச பிறகுதான் என்னுடைய மகனை நான் சந்திப்பேன்னு தலைவர் கலைஞர் சொன்னார் கடைசியா தான் வந்து சந்திச்சார் அப்படிப்பட்ட தலைவர் கலைஞர் அவர்களை நினைச்சாலே நம்முடைய உள்ளத்துல ஒழிக்கிற குரல் என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புக்களை அது ஏதோ வார்த்தை அலங்காரம் இல்லை உயிரினும் மேலானவர்களாக உடன்பிறப்புகளை மதிச்சார் கலைஞர் இந்த புத்தகத்துல நான் மட்டுமல்ல தம்பி உதயநிதியும் இருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சென்னை மத்திய சிறையில் இருந்து தலைவர் கலைஞர் எனக்கு எழுதின கடிதம் இந்த கடிதத்தை எழுதுகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு நான் திருச்சி சிறையில் இருந்தப்போ நீ கை குழந்த உங்க அம்மா தூக்கிட்டு வந்து சிறைகளை காமிச்சாங்க நான் உனக்கு ஒரு மகன் அந்த பேரனும் என்னை பார்க்க சிறைக்கு வருவான் இந்த அனுபவங்கள் எல்லாம் இனிமையானவை பார்த்தாயா இந்த குடும்பத்தில் மட்டுமல்ல நமது ஏகமாம் இந்த பெரிய குடும்பத்திலே துணையோ உடன்பரப்புகளுக்கு இப்படிப்பட்ட சிறை அனுபவங்கள் வாய்க்கும்னு எனக்கு எழுதினார் இது மாதிரி பல செய்திகள் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு கலைஞரின் வரலாற்றோட கழக வரலாறும் இதில் இருக்கிறது தான் இந்த நூலோட மிக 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 சிறப்பானதாக கரு நான் கருதுகிறேன் சோதனை எனும் நெருப்பிலே புடம்பொட்ட சொக்க தங்கமாக விளங்கும் வரலாற்றுக்கு உரிமைப்படைத்த ஒரு பேரயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்னு எழுதியிருக்கிறத படிக்கும்போது இந்த இயக்கத்தினுடைய தலைவர் என்ற முறையில் நான் பெருமைப்படுகிறேன் இந்திய வரைபடத்துல பெரிய எழுத்துல குறிப்பிடப்படாத திருக்குவளை என்ற சிற்றூரில் பிறந்த கலைஞருக்கு இன்று இந்திய அரசே நாணயம் வெளியிடுதுனா அத்தகைய புகழ்மிக்க தலைவரின் உடல்நிறப்புக்கள் தான் நாம் என்பதை விட நமக்கு என்ன பெரும் வேணும் அவருடைய புகழையும் பெருமையும் அடுத்து வரும் தலைமுறைக்கு எடுத்து சொல்வதோடு இனம் மொழி மாநிலம் காக்க என்னாலும் உழைக்கிறது தான் தலைவர் கலைஞருக்கு நாம் காட்டக்கூடிய உண்மையான நன்றி என்றும் இரவாத தாய் கலைஞர் வாழ்க வாழ்க வாழ்த்தி ஏவா வேலுவர்களையும் மனதார பாராட்டி இந்த நிகழ்ச்சிக்கு முத்தாய்ப்பு வைத்தது போல நம்முடைய சூப்பர் ஸ்டார் வருகை தந்து மனநிறந்து என்னை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில என்னை விட வயதை ஒரு வயது கூட தான் அதனால் அறிவுரையும் சொன்னார் அவர் சொன்னது அத்தனை நான் புரிந்து கொண்டேன் பயப்பட வேண்டாம் எதிலும் நான் தவறிட மாட்டேன் எல்லாத்திலையும் உஷாராக இருப்பேன் என்ற அந்த உறுதியை அவருக்கும் தெரிவித்து அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக அமைத்து எல்லாம் பெருமைப்படுத்தி இருக்கக்கூடிய ஏவாவேலவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி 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 கூறி விடைபெறுகிறேன் வணக்கம் விழா பேருரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலைஞரின் சிறப்புகளை இந்த ஓர் சபையில் அடக்கிட முடியாது ஆனாலும் அவரின் பெயரை உச்சரிக்கும் போதும் ஒவ்வொருவருக்குள்ளும் ஏற்படும் உணர்ச்சிகள் ஏராளம்